நடிக்கிறதுக்காக குல்லா போட்டு போயிட்டு அன்னைக்கு நோம்பு கஞ்சி சாப்பிட்டு வந்தார்ல, அதான் ஒய் பிரிவுலாம் வேற வாங்கியிருக்காரு அவரு. இப்ப இவரு இந்த ஒய் பிரிவு வேணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? இஸ்லாமியர்களால் எனது உயிருக்கு ஆபத்து, இஸ்லாமிய தீவிரவாதிகளால் எனது உயிருக்கு ஆபத்து என்று சொல்லி யூனியன் கவர்மெண்ட் கிட்ட இந்த தவெக என்கிற அந்த தற்கொலை கட்சியை சார்ந்த நபர்கள் இங்க இருந்து அவங்க ஒய்பிரிவு பாதுகாப்பு கேட்டிருக்கிறார்கள். அப்ப நீங்க உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னாக்கா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை நீங்க தீவிரவாதி ஆக்குவீங்க. அவங்களுடைய ஓட்டு வேணும்னாக்கா குல்லா போட்டு நீங்க இஃப்தாருக்கு போவீங்க. வெக்கமா இல்ல? தொழில் பூங்கா அமைக்கிறோம்னு பேட்டி கொடுக்குறாருங்க நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசு. தொழில் பூங்கா அமைக்கிறோம்னு சொல்றாரு. இந்த தற்கொலைங்க நடைபயிற்சி செய்வதற்கு பூங்கா தேவையா? சாலைகள் அமைக்க வக்கீல் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே சூடை ஏத்தி சத்தியம் பண்ணிட்டு நான் முட்டாளாதான் இருப்பேன், அடிமுட்டாள்தனமா தான் பேசுவேன்னு பெத்து விட்டாங்களா? பிறந்தோடனே சொல்லிடுவாங்க டாக்டர் கிட்ட, ஐயா பிள்ளைக்கு மூளைக்குள்ள இருந்தாக்கா வெளிய எடுத்துருங்க, ஏன்னாக்கா நான் தாவேக்கால சேர்க்க போறேன். சமீபத்துல காட்டுமிராண்டி அப்படின்னு நம்மள புகழாரம் சூட்டிய ஒரு ஒன்றிய அமைச்சர், நாங்க பார்பேரியன், எஸ் நாங்க பார்பேரியன் தான், நாங்கள் காட்டுமிராண்டிகள், நாங்கள் அநாகரிகமானவர்கள் தான். ஆமா, ஏன்னா எங்களுடைய சட்டமன்றத்துல எந்த சட்டமன்ற உறுப்பினரும் குட்கா போட்டு பான் பராக் போட்டு யாரும் உள்ள எச்சு துப்புறது இல்லையே. அது மட்டும் இல்ல, நாம யாரும் மூத்திரம் குடிக்கிற பழக்கம் நமக்கு இல்ல. நாம காலைல எழுந்தோடனே டீ குடிப்போம் அல்லது காஃபி குடிப்போம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலைல எழுந்தோடனே 5ல இருந்து 8 அவுன்ஸ் மூத்திரம் குடிக்கிறவங்க. நீங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னாக்கா மாட்டு மூத்திரத்தை சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? நான் சொல்றது அது இல்ல. ஏன்னா இந்த மேடை ரொம்ப முக்கியமான மேடைங்கிறதுனால ரொம்ப நாகரிகமா நான் ராஜகோபாலாச்சாரி ராஜாஜின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பேரெல்லாம் நான் சொல்லும் பொழுது லெஃப்ட் ஹேண்ட்ல இல்ல, லெஃப்ட் லெக்ல டீல் பண்றோம் நான். இதுவே ஒரு திராவிட இயக்க மேடையாக இருந்திருந்தாக்கா நான் ராஜாஜிக்கு 10 நிமிஷம் அடிச்சு பாடை கட்டி அனுப்பிச்சுட்டு இருப்பேன் அவரை. இங்கு இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக என்னுடைய அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் நிறைய பேசிட்டாங்க. இந்த டிபிஎஸ்னா என்ன, அது எப்படி இயங்குது, அதில் யார் யார் இயங்குறாங்க, அதனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறது நிறைய பேசிட்டாங்க. இந்த டிபிஎஸ்ல நானும் ஒரு ஸ்பேஸ்ல பேசினேன். இஸ்லாமியர்கள் எல்லாரும் சாத்தானுக்கு பிறந்தவர்கள், சாத்தானின் பிள்ளைகள், சைத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு ஒரு பாலியல் குற்றவாளி ஒரு மேடையில் பேசினாப்புல. அப்ப அவரு பேசினார்னாக்கா நம்ம உடனே ரிப்ளை பண்ணியாகணும் இல்லையா? இப்போ நான் தனியாக என்னுடைய யூடியூப்ல பேசினது போக அப்போதான் டிபிஎஸ்ல பேசணும்னு நினைக்கிறேன். யார் சாத்தானின் பிள்ளைகள் அப்படிங்கிற தலைப்புல பேசினேன். அப்புறம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் திரும்ப அந்த ரெக்கார்டிங் எனக்கு தோழர் அனுப்பிச்சார். திரும்ப கேட்கும் பொழுது தான் அது ஒரு புக் மெட்டீரியலாக இருந்துச்சு. நான் ஏற்கனவே LHS is equal to RHS, RSS is equal to NTK அப்படின்னு அது ஒரு பெரிய PhD நான் பண்ணியிருக்கேன். நான் அந்த வீடியோ போடும் பொழுது போன எலெக்ஷன்ல அதிமுகவினுடைய இறுதி காலம், அது எலெக்ஷனுக்கு மட்டும் இல்லை, அதிமுகவுக்கு இறுதி காலம் போன எலெக்ஷன் தான். அந்த இறுதி காலத்துக்கான அந்த எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நான் அந்த வீடியோ போடுறேன். இப்போ வீடியோ போடும் பொழுது நிறைய தோழர்கள், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீமானை அடிக்கும் பொழுது நம்மை சார்ந்த தோழர்களே, நம்முடைய ஒத்த சிந்தனை உள்ள தோழர்களே நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. மூத்த பத்திரிகையாளர்களாக இருப்பாங்க, மூத்த ஊடகவியலாளராக இருப்பாங்க, என் மீது அன்பும் பண்பும் பற்றும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க, ஒரு வெல்விஷராக இருப்பாங்க. ஸோ அவங்க என் மீது அக்கறை கொண்டு அந்த ஒரு அறிவுரையை சொல்லுவாங்க. ஏங்க அவரெல்லாம் நீங்கள் போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க, அவரை பெரிய ஆளாக்கி விடுறதே நீங்கள் தான் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ அவர் திமுகவுக்கு எதிராக பேசுறதுனால நீங்கள் அவரை தொடர்ந்து அட்டாக் பண்ணி பேசுறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்பாங்க. திமுக எதாவது எனக்கு டெய்லி என்னுடைய அக்கௌண்ட்ல ஜிபேல 10,000 ரூபாய் பணம் போட்டு வர்றது மாதிரி எதிராக பேசுகிறார் என்பதற்காக அல்ல, திமுகவிற்கு எதிராக பேசுகிறார் என்பதற்காக நான் பேசுறேன் அப்படின்னா நான் அதிகமாக பேசியிருக்க வேண்டியது அதிமுகவை நோக்கி இல்லைங்களா? ஏன்னா அவர் லிட்டரலா சொல்றாப்ல, எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் அவரே சொல்றாப்ல, எங்களுடைய ஒரே எதிரி திமுக தான், வேற யாரும் இல்லைங்க எங்களுடைய எதிரி. அப்ப என்ன அர்த்தம்? எங்களுடைய எதிரி திமுக மட்டும்னாக்கா அது மட்டும் ஆன்சர் இல்லை, அதற்கு பின்னாடி வேற ஒரு ஆன்சர் இருக்கு. அது ஆன்சரே கிடையாது. எங்களுடைய எதிரி திமுகனாக்கா எப்ப அதிமுக என்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அப்போவே திமுக எதிர்கட்சி ஆயிருச்சு. எதிர்கட்சி மீன்ஸ் ஆப்போசிட் ஆயிருச்சு. திமுக அதிமுக ஆப்போசிட் ஆப்போசிட் ஆயிருச்சு. அதனால அதிமுகவுக்கு எப்பவுமே எதிர் திமுக, திமுகவிற்கு எப்பவுமே அதிமுகங்கிறதுல இது ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்த கட்சியினுடைய ஒரு தலைவர் வந்து சொல்லிதான் மக்களுக்கு தெரியணுங்கிற அவசியமே இல்லை நமக்கு. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றாருனாக்கா அதற்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்குனாக்கா, எங்களுக்கு எதிரி பிஜேபி அல்ல என்பதுதான் அதற்கு அர்த்தம். எங்களுக்கு எதிரி ஆரியம் அல்ல என்பதுதான் அதற்கான அர்த்தம். எங்களுக்கான எதிரி RSS அல்ல என்பதுதான் அதற்கான அர்த்தம். எங்களுக்கான எதிரி அமித்ஷாவோ நரேந்திர மோடி அவர்களோ தர்மேந்திர பிரதானோ நிர்மலா சீதாராமன் அவர்களோ குருமூர்த்தியோ எங்களுடைய எதிரி அல்ல அப்படிங்கிறதான் அதற்கான அர்த்தம். அப்ப நேரடியா திமுக மட்டும்தான் எங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்ற கட்சியை தானே நான் அதிகமா அட்டாக் பண்ணியிருக்கணும். என்னோட லிஸ்ட்ல பிளேலிஸ்ட்டை எடுத்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கு எதிராக நான் அதிகமா வீடியோ போட்டிருக்கவே மாட்டேன். காரணம் ரெண்டு. ஒண்ணு, அதெல்லாம் ஒரு கட்சியே கிடையாது, அவங்க அதிமுக அழிக்கிறதுக்கு நாமெல்லாம் தேவையே கிடையாது, அவங்களே அடிச்சுப்பாங்க, அவங்களே காலி ஆயிப்பாங்க. அதுல எத்தனை பிரிவா இருக்குன்னு நமக்கே தெரியல. இந்த பாதுகாப்புக்கு பிரிவுக்கு தான் எக்ஸ் பிரிவு, ஒய் பிரிவு, ஜெட் பிரிவு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா அதிமுகவில் அதையும் தாண்டி இசட் வரைக்கும் போயிருச்சு. இப்ப அப்ப Z1, Z2, Z3 போயிட்டு இருக்கு.
நேத்தி பார்த்தா நான் செங்கோட்டையன் அவர் பாட்டுக்கு அவர் ஒரு பிரிவு, ஓபிஎஸ் அவர் ஒரு பக்கம் ஒரு பிரிவுங்கிறாரு, இபிஎஸ் ஒரு பக்கம் ஒரு பிரிவு, ராஜேந்திர பாலாஜி இந்த இவர் பழைய தாஜ் ஹோட்டல்ல ஒரு மாசமா ரூம் போட்டு தங்கியிருக்காரு. ஒரு மாசமா ரூம் போட்டு நீ என்ன பண்ணனாக்கா அவர் குருமூர்த்தியை ஒரு மாசமா சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் வெளியில வந்து பேசுவார். இப்படி அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு அந்த கட்சி காலி அடங்கிறது வேற. இன்னொரு விஷயம், நான் அதிமுகவை அதிகமாக அடிச்சு பேசாததுக்கு காரணம் என்னன்னா, திமுக அதிமுக சண்டை அப்படிங்கிறது எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அது ஓட்டரசியல் பாலிடிக்ஸ். நான் பெரியாரை படித்து அதுலேருந்து ஜாதிய மனநிலையிலிருந்து வெளியில வந்த ஒருத்தவன். அதனால என்ன மாதிரி யாரும் அந்த ஜாதிய மனநிலைக்குள்ள சிக்கிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதனுடைய கடமையா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த RSS, பார்ப்பனியம், ஆரியம் இதை யாரெல்லாம் தூக்கி பிடிச்சு பேசுறாங்களோ, இதற்கு யாரெல்லாம் விளக்கு பிடிச்சுக்கிட்டு முன்னாடி போய் அதற்கான வழியை காட்டுகிறார்களோ அவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள தோலுரிப்பு தான் என்னுடைய வேலை. அதனாலதான் நான் முதல்ல அந்த பாலியல் குற்றவாளியா அடையாளம் கண்டு நான் முதல்ல இருந்தே அடிச்சு காலி பண்ணதுக்கு காரணம் என்னன்னாக்கா, இவன் ஒருபோதும் திமுகவிற்கு எதிராக நிற்க மாட்டான். சொல்ல போனோம்னாக்கா திமுகவிற்கு ஆதரவாக தான் செயல்பட்டு இருக்காப்புல. அவர் எந்த அளவுக்கு காட்டமா பெரியாருக்கு எதிராக பேசுறாரோ அந்த அளவுக்கு காட்டமா திமுகவுக்கு ஓட் போலிங் ஆயிட்டு இருக்கும். நீங்க திமுகவுக்கு திராவிடத்துக்கு எதிராக பெரியாருக்கு எதிராக யாரெல்லாம் அதிகமாக பேசுகிறார்களோ எதிர்கட்சியிலிருந்து, அப்பெல்லாம் திமுக அதிகமான சீட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கு. எக்ஸாம்பிள் உங்களுக்கே தெரியும், அந்த ராமர் மேல செருப்பு வீசிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பதான் அதிகமாக பெரும்பான்மையான சீட்டோட திமுக உள்ள போகுது. அப்ப அவரு ஒரு பொருட்டே கிடையாது நமக்கு. ஆனா எனக்கு இவர் திமுகவிற்கு எதிராக பேசவில்லை, இவர் பேசுவது திராவிடத்துக்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக அல்ல, திராவிடத்துக்கு எதிராக அவர் பேசுறார், RSSக்கு ஆதரவாக பேசுகிறார், இவர் பார்ப்பனியத்துக்கு ஆதரவாக பேசுகிறார் அப்படிங்கிறத ஆரம்பத்திலே ஸ்பெல் பண்ணி நான் அடிக்க ஆரம்பிச்சேன். இந்த வண்டி நேரடியா ரங்கராஜ் பாண்டே மேடையில தான் போய் நிற்கும் அப்படிங்கிறது அன்னைக்கே ஸ்மெல் பண்ணுவோம் நான். நேற்று கரெக்டாக அந்த வண்டி ரங்கராஜ் பாண்டே மேடைக்கு போயிருச்சு. சங்கின்னு சொன்னாக்கா செருப்பை கழட்டி அடி பண்ணு செருப்பை தூக்கி நின்ன அந்த பீஸு, அந்த பாலியல் குற்றவாளி இன்னைக்கு சங்கி என்றால் சக தோழன் சக நண்பன்னு அவர்களுக்கு பாய் விரித்துக் கொண்டிருக்கிறது. ஸோ அதனாலதான் நான் ஏன் இந்த கட்சி அதிகமாக அடிக்கிறங்கிறதுக்கான ரீசன் இதுதான். சமீபத்தில் ஒரு காட்டுமிராண்டி அப்படின்னு நம்மளை புகழாரம் சூட்டிய ஒரு ஒன்றிய அமைச்சர். உண்மைதான், நான் காட்டுமிராண்டி தான். தமிழர்கள், திராவிடர்கள், நாங்கள் காட்டுமிராண்டிகள் தான். எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. எஸ், நாங்கள் பார்பேரியன். எஸ், நாங்கள் பார்பேரியன் தான். நாங்கள் காட்டுமிராண்டிகள், நாங்கள் அநாகரிகமானவர்கள் தான். ஆமா, ஏன்னா எங்களுடைய சட்டமன்றத்துல எந்த சட்டமன்ற உறுப்பினரும் குட்கா போட்டு பான்பராக் போட்டு யாரும் உள்ள எச்சு துப்புறது இல்லையே.
அதனால நாங்கள் காட்டுமிராண்டிகள் தான், அதனால நாங்கள் அநாகரிகமானவர்கள் தான். எந்த பச்சிளம் குழந்தையையும் கோவில் கருவறைக்குள்ள வச்சு இங்க உள்ளவங்க யாரும் பாலியல் குற்றத்தை ஈடுபடுறது இல்லையே. சீமான் எக்ஸெப்ஷன், அவரை விட்டுருங்க, அவரையும் அந்த கட்சியை நம்ம கொண்டு வர வேண்டாம். நான் இந்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றவங்கள, தமிழன் என்ற உணர்வுல இருக்கிறவங்கள நான் சொல்றேன். அப்படி நம்ம எதுவும் பண்ணது இல்லையே. அப்ப நம்ம அநாகரிகமானவர்கள், காட்டுமிராண்டிகள் தானே. அது மட்டும் இல்ல, சொந்த பொண்ணை வந்து பாலியலாக சீன்ற பழக்கம் நமக்கு இல்லையே. அப்ப நம்ம காட்டுமிராண்டிகள், அப்ப நம்ம அநாகரிகமானவர்கள் தானே. இந்த செய்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பல பேர் தெரியலன்னு நினைக்கிறேன். நீங்க உங்களுடைய ரியாக்ஷனை பார்த்தாக்கா எனக்கு எப்படின்னு கண்டுக்க தெரியல. அந்த ஐயா ஒருத்தர் கை தூக்கிட்டார், அதனால சொல்றேன். பிஜேபி ஆளுகிற வட மாநிலத்துல பாண்டேன்னு ஒரு பரதேசி நாய். ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா, பெத்த பொண்ணை பல வருடங்களாக ஒரு அறையில போட்டு பூட்டி வச்சு இந்த சீமான் என்னென்னலாம் விஜயலட்சுமிக்கு டார்ச்சர் பண்ணானோ அதே டார்ச்சரை, அதே பாலியல் குற்றத்தை, அதே பாலியல் பொறுக்கித்தனத்தை தனக்கு பிறந்த தன்னுடைய சொந்த பொண்ணுக்கு பாண்டே என்கிற ஒரு பரதேசி நாய் ஒருத்தவன் செஞ்சிருக்கான். நான் சொல்றது அங்க உள்ள பாண்டேன்னு ஒருத்தன், அவன் பேரு பாண்டே. இதுக்கு முன்னாடி என்ன பேர் வருங்கிறது நமக்கு தெரியல, அது என்ன வேணாலும் வரலாம், அது நமக்கு தெரியல, அதை நீங்க ஃபில் பண்ணீங்க. ஏன்னா எனக்கு பாண்டேங்கிறது மட்டும் தான் நமக்கு ஞாபகம் இருக்கு. இதை பிஜேபி ஆளுகிற மாநிலத்துல ஒருத்தன் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு அதுக்கப்புறமா அதை வெளியிலேருந்து ஜன்னல் வழியா யார்கிட்டயோ ஃபோனை வாங்கி அதை ரெக்கார்ட் பண்ணி அதை சோசியல் மீடியாவில் ரன் பண்ணி இந்த மாதிரி டிபிஎஸ் மாதிரி சில குழுக்கள் அதை ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே உள்ள அரசனுடைய பார்வை கொண்டு போய் அந்த குழந்தையை காப்பாத்துறாங்க, அந்த பெண் குழந்தையை காப்பாத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி செயல்களை நாம யாரும் பண்றது இல்லையே. அதனால நம்ம காட்டு மிராண்டிகள், நாம அநாகரிகமானவர்கள். அது மட்டும் இல்ல, நாம யாரும் மூத்திரம் குடிக்கிற பழக்கம் நமக்கு இல்லை இல்லையா? நாம காலைல எழுந்தோடனே டீ குடிப்போம் அல்லது காஃபி குடிப்போம். அது பிளாக் டீயா இருக்கலாம், காஃபி பிளாக் காஃபியா இருக்கலாம், அல்லது மில்க் போட்ட காஃபியோ டீயோ குடிப்போம். அதான் நம்மளுடைய பழக்கம் இல்லைங்களா? டீ காஃபி பழக்கம் இல்லாதவங்க அவங்க வேற ஏதோ இந்த ஓட்ஸ் கஞ்சி அந்த மாதிரி வேணா குடிச்சுக்கலாம். இல்லை, நான் உண்மையான ஓட்ஸ், நீங்க சிரிக்கிறத பார்த்தா என் வீடியோவில் சொல்றது மாதிரி நீ சிரிச்சிட்டு இருக்கீங்க. நான் உண்மையிலேயே சொல்றேன். ஏன்னா இந்த அரங்கம் எப்படியாப்பட்ட அரங்கங்கிறத நான் மைண்ட்ல வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இது என்னுடைய சேனல் அல்லங்கிறது நல்லா தெரியும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காலைல எழுந்தோடனே 5ல இருந்து 8 அவுன்ஸ் மூத்திரம் குடிக்கிறவங்க. நாம யாரும் அப்படி குடிக்கிறது இல்லைல்ல. இல்ல, நீங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னாக்கா மாட்டு மூத்திரத்தை சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? நான் சொல்றது அது இல்லை, அது யூஸ்வலு. நான் சொல்றது மனித மூத்திரத்தை சொல்லுகிறேன். இது சொல்றதுக்கே எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு. எனக்கு மனித மூத்திரம் அப்படின்னு இந்த மேடையில நின்றுக்கிட்டு பச்சையா கொச்சையா சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஆனா அதுதான் உண்மை. 1977 to 79 வரைக்கும் இங்க நமக்கான பிரதமராக வாய்க்கப்பட்டவர் மொரார்ஜி தேசாய் என்கிற ஒரு முன்னாள் சங்கி, அதாவது சக தோழன்.
77ல இருந்து 79 வரைக்கும் அவர் தான் பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. அவரு இங்கேருந்து யூஎஸ்க்கு ஒரு ட்ரிப்புக்கு போறாரு. ட்ரிப்புக்கு போகும்பொழுது அங்க உள்ள ஒரு பெரிய பத்திரிகையில இருந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. இப்போ பேட்டி எடுக்கும் பொழுது அங்க அவர் பேட்டி எடுத்தவர் ஒரு கேள்வி கேட்கிறார், முக்கியமான பத்திரிகையாளர், நீங்க இத்தனை வயசாயிருச்சு, இவ்வளவு ஆக்டிவா நீங்க செயல்படுறீங்களே, அதற்கு என்ன ரீசன், என்னெல்லாம் நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கும் பொழுது, நான் இது இது சாப்பிடுவேன், பூண்டு வெங்காயம் எல்லாம் சாப்பிட மாட்டேன், அப்புறம் அந்த மிளகு கிழக்கு லொட்டு லோசுக்கு தயிர் சாதம் இதெல்லாம் வச்சு நாங்கள் சாப்பிடுவோம், அதனால இந்த வயசுல நாங்கள் ஆரோக்கியமா இருக்கோம். அது மட்டும் இல்லை, நான் கூடுதலாக ஒன்று பண்ணுவோம், உங்களுக்கு தெரியுமா, you know about that அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பூரிப்போட சொல்றாரு. ஏன்னா உலகத்துக்கு ஒரு செய்தியை சொல்ல வர்றாருல, அவர் சொல்ற செய்திங்கிறது மொரார்ஜி தேசாய் என்கிற அந்த சங்கியினுடைய செய்தி அல்ல, அது ஒரு பிரைம் மினிஸ்டரோட வாய்ஸ்ங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வாய்ஸ். அது அவங்க என்ன பேசுறாங்களோ அப்படிதான் இந்தியர்களே வட நாட்டில் உள்ளவங்க நம்மளை பார்ப்பாங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க நம்ம அந்த பார்வையோட தான் பார்ப்பாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் காலையில எழுந்திரிச்சோடனே 5லிருந்து 8 அவுன்ஸ் என்னுடைய சிறுநீரை நானே குடிப்பேன் என்று 1979 79 வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் இருந்த முன்னாள் சக தோழன் மொரார்ஜி தேசாய் கொடுத்த பேட்டி ஆன்லைன்ல இருக்கு, நீங்க எடுத்து படிச்சுக்கலாம். முக்கியமான இங்கிலீஷ் பத்திரிகைலாம் வெளியிட்டு இருக்காங்க. அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் அவருடைய கட்சி அதுக்கப்புறம் காலியாகிறதுக்கு காரணமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப காங்கிரஸ் பிடிக்கிறதுக்கு அதை தான் ப்ரொபகண்டாவை கொண்டு போனாங்க. யோசிச்சு பாருங்க, மாட்டு மூத்திரம் குடிக்கிறதுங்கிறது வேற விஷயம், அது யூஸ்வலான ஒரு மேட்டர் ஆகி போச்சு. யூஸ்வலான மேட்டர் சங்கிகளுக்கு சொல்லணும், சங்கிகளுக்கு சொல்றேன். நீங்க மனித சிறுநீரை குடிப்பேன்னு ஒரு சங்கி சொல்றா, அப்ப நாம அதை பண்றது இல்ல, அதனால நாங்கள் காட்டு மிராண்டிகள், நாங்கள் அநாகரிகமானவர்கள் தான். இப்ப அந்த ஒருத்தர் ஒய் பிரிவுலாம் வர பாதுகாப்பு வாங்கிட்டு உட்காந்துருக்காரு. ஏன்னா அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன பேசும்பொழுது நேற்று அவரை வந்து இஸ்லாமியர்கள் தங்களுடைய நோன்பு திறப்பதற்காக கூட்டு போகும் பொழுது அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸ் அது சொல்ல தேவையில்லை, நல்ல நடிகர் அவர், அதனால நடிப்பதற்கு சொல்லிக் கொடுக்கணுமா என்ன? சீமானுக்கு எப்படி குடிக்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லையோ அதே மாதிரி விஜய்க்கு நடிக்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை தானே. அதனால அண்ணன் அவருடைய பாணியில போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தார். அந்த வீடியோ நான் எப்பவுமே அண்ணன் வீடியோ தான் நான் நைட்டு பார்க்கறது. அவர் ஏன்னா நைட்டு தான் நம்ம நேரம் கிடைக்கும், தூங்கும் போது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு போட்டு டுடேன்னு போட்டு சர்ச் பண்ணுவேன். அது இல்லைனாக்க நான் படுத்துருவேன். அவர் வீடியோ இருந்ததுனாக்க என்ன பேசிக்காருன்னு பார்ப்பேன். ஏன்னா நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வந்து இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், இங்க நான் அடிக்கல அடிச்சிருவேன், அடிச்சு சொல்றேன். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் உள்ள திராவிட முன்னேற்ற கழக பேச்சாளர்கள் எல்லாரும் எடுத்துக்க, நான் யாரையும் குறைச்சி மதிப்பு இல்லை, எல்லோருமே ஒரு ஒரு ஸ்டைல்ல பேசுவாங்க. ஆனால் திட்டத்தை இன்டலெக்சுவல் ஃபார்ம்ல இல்லாம இன்டலெக்சுவல் ஃபார்ம்ல பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா நீங்க பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுல ஒரு பூ விற்கிற அம்மா வருவாங்க, அங்க கடை போட்டுருக்க இட்லி கடை போட்டுருக்கிற அம்மா வருவாங்க, அந்த எதிர்த்த வீட்டுல இருக்கிற சில பேர் உட்காந்து பார்க்க வருவாங்க அந்த கூட்டத்தை. அந்த அம்மாக்களுடைய எண்ணிக்கை தான், அந்த அப்பாக்களுடைய எண்ணிக்கை தான், அந்த சகோதரர்களுடைய எண்ணிக்கை தான் தமிழ்நாட்டுல அதிகம்.
இப்ப இந்த அரங்கில் நம்ம பேசும்போது வேற மாதிரி பேசிடலாம். ஒரு தெருமுனை கூட்டம் போடும் பொழுது அங்க வர்ற மக்கள்கிட்ட நீங்க என்ன மொழியில பேசுவீங்க, திட்டத்தை எப்படி கொண்டு போய் சேர்ப்பீங்க, அவங்களை சிரிக்க வச்சிடலாம். எப்படி திட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்க? ஒரு மனுஷன் பிறக்கிறதுல இருந்து சாகிறது வரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த திட்டங்கள் என்னென்னு ஒரு 2 நிமிஷத்துல பட்டியலிடுவார். அந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா? பிறக்கிறதுல இருந்து மட்டும் இல்ல, கருவுற்றுறதுல இருந்து திரும்ப கருவறைக்கு போகிறது வரைக்குமான திட்டங்கள்னு ஒரு 2 நிமிஷத்துல பட்டியலிடுவார். அந்த அம்மா ஈஸியா அது ஆமா இல்ல ஆமா இல்ல எனக்கு தந்தாங்க, ஆமா எனக்கு தந்தாங்க, ஆமா எனக்கு இப்படிதான் எனக்கு இப்படிதான் நம்ம நினைவூட்டிக்கிட்டே இருக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அது எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது தெரிஞ்சாதானே கொண்டு போய் சேர்க்க முடியும். அதுல அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை தாண்டி மக்கள் மொழியில பேசக்கூடிய நபர் தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை என்பதை நான் அடித்து நேரத்தில் சொல்லிக்கிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த நடிக்கிறதுக்காக குல்லா போட்டு போயிட்டு அன்னைக்கு நோம்பு கஞ்சி சாப்பிட்டு வந்தார்ல, அதான் ஒய் பிரிவுலாம் வேற வாங்கியிருக்காரு அவரு. அந்த ஒய் பிரிவு என்ன காரணத்தை சொல்லி வாங்கினாங்கன்னு தெரியுமா? இப்போ ஒரு போலீஸ் பாதுகாப்பு வேணும்னாக்கா அவங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிறத உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்கும். அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஆமா இவருக்கு ஒரு கட்சி தலைவர் அல்லது ஒரு முக்கியமான ஒரு ஆக்டிவிஸ்ட், இவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அதனால இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு அரசாங்கமே அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருங்கிறது வேற விஷயம். அப்படி இல்லைனாக்கா அந்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு அல்லது இவருக்கு பர்சனலா ஏதாவது த்ரெட் வந்திருக்குனாக்கா இவங்க போய் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும் பொழுது அந்த கமலஹாசன் படத்துல கூட ஒரு இதே மாதிரி ஒரு நடிகர், ஒரு கோமாளி நடிகர் அந்த படத்துல நடிச்சிருப்பாப்புல, கேரக்டர் சொல்றேன், அந்த எனக்குள் ஒருவனோ சம்திங், மோகன்லால் கூட அந்த போலீஸ் ஆஃபீஸரா இருப்பாரு. அவர் போய் எனக்கு அந்த ஜெட் பிரிவு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போ உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னாக்கா எனக்கு ஃபோன் கால்ஸ் வருது அல்லது லெட்டர் போடுறாங்க, அதை நான் போகும்பொழுது இதே மாதிரி சில இடங்களில் தாக்குதல் நடத்த முற்பட்டாங்க, அதனால எனக்கு இந்த பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நீங்கள் லெட்டர் எழுதி போட்டு அல்லது நேரடியாக போய் அப்ளை பண்ணி அங்கேருந்து வரும்னு வச்சுங்களேன். இப்போ இவரு இந்த ஒய் பிரிவு வேணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா யூனியன் கவர்மெண்ட் கிட்ட? இஸ்லாமியர்களால் எனது உயிருக்கு ஆபத்து, இஸ்லாமிய தீவிரவாதிகளால் எனது உயிருக்கு ஆபத்து என்று சொல்லி யூனியன் கவர்மெண்ட் கிட்ட இந்த தவெக என்கிற அந்த தற்கொலை கட்சியை சார்ந்த நபர்கள் இங்கிருந்து அவங்க ஒய்பிரிவு பாதுகாப்பு கேட்டிருக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி அண்ணன் வன்னியரசு அவர்கள் டிவி டிபேட்ல அதை பதிவு பண்றாரு. டிவி நிகழ்ச்சியில உட்கார்ந்து பேசுறாரு. இதை இன்னைய வரைக்கும் நான் வன்னியரசுக்கு எதிராக நீங்க பண்ண எதிர்ப்பு என்ன அல்லது இப்படி பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னா டிஃபமேஷன் போடலாம்ல அவர் மேல. பாருங்க, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக எங்க கட்சியினுடைய தலைவரை எங்க தளபதியை வந்து திசை திருப்ப பாக்குறாங்க அப்படி டிஃபமேஷன் ஏன் நீங்க இது வரைக்கும் போடல? திமுக சார்பாக யாராவது அவதூறு பரப்புனாங்க உடனடியாக டெஃபமேஷன் ஃபைல் பண்ணுவாங்க, அல்லது கோர்ட்டுக்கு போட்டு இழுத்துருவாங்க, வந்து பதில் சொல்லிட்டு போடா அப்படின்னு சொல்லி இழுத்துருவாங்க. நீங்க புதுசா கட்சி ஆரம்பிக்கிறீங்க, குல்லாலாம் போட்டு நீங்க போயிட்டு நோன்பு கஞ்சி சாப்பிட்டு வரீங்கனாக்கா அப்ப இப்படியாப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை ஒரு தமிழ்நாட்டினுடைய முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி வன்னியரசு அவர்கள் டிவி டிபேட்ல சொல்றாருனாக்கா நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? இல்ல நாங்க அப்படி அந்த மாதிரி சொல்லி அந்த காரணங்கள் நாங்க சொல்லல அப்படின்னாக்கா என்ன காரணத்தை சொன்னோன்னு அந்த ரெக்வஸ்ட் லெட்டரை தூக்கி பப்ளிக்ல போடு.
ரெக்வஸ்ட் லெட்டர் நீங்க தானே கொடுத்தீங்க, உங்களுக்கு டாக்குமெண்ட் இருக்கும்ல, ஒரு போட்டோ காப்பியை பிடிச்சி நீங்க வழக்கமா போடுவீங்களா, ஒரு ட்வீட் போடுவீங்களா, எல்லாருக்கும் போட்டு வாழ்த்துன்னு அப்படி போட்டு விட வேண்டியது என்ன, எல்லாரும் பார்த்துப்பாங்கல்ல. ஆஹா வன்னியரசு அப்ப பொய் சொல்லிட்டாரான்னு மக்கள் தெரிஞ்சுப்பாங்கல்ல. பாருங்க, விடுதலை சிறுத்தை கட்சியோட முக்கிய நிர்வாகி பொய் சொல்லிட்டாரு பாருங்க அப்படின்னு நீங்க ஈஸியா ப்ரொபகண்டா பண்ணி இந்த கட்சிக்கு எதிராக நீங்க பரப்புரை செய்யலாம்ல. நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செயல்பாடு என்பது ரொம்ப முக்கியமான செயல்பாடு, அண்ணன் திருமா அவருடைய செயல்பாடு என்பது அந்த கட்சியின் மீது ஈஸியா நீங்க கார்னர் பண்ணலாமே. அப்ப நீங்க உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னாக்கா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை நீங்க தீவிரவாதி ஆக்குவீங்க. அவங்களுடைய ஓட்டு வேணும்னாக்கா குள்ளா போட்டு நீங்க இஃப்தாருக்கு போவீங்க. வெக்கமா இல்ல? இல்ல வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன். இப்படியாப்பட்ட நபர்களுக்கு மத்தியில தான் நம்ம இங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். யோசிக்கும் பொழுது அந்த கவுண்டமணி சொல்லுவார்ல, எங்க நான் எப்படி இருக்க வேண்டியவன் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி. ஏன்னா நாங்க யார் யார் கூட சண்டை போட்டவங்க, ஐயா காமராசர் கூட, ராஜகோபாலாச்சாரி கூட. ஏன்னா இந்த மேடை ரொம்ப முக்கியமான மேடைங்கிறதுனால ரொம்ப நாகரிகமா நான் ராஜகோபாலாச்சாரி ராஜாஜின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பேரெல்லாம் நான் சொல்லும் பொழுது லெஃப்ட் ஹேண்ட்ல இல்ல, லெஃப்ட் லெக்ல டீல் பண்றோம் நான். இதுவே ஒரு திராவிட இயக்க மேடையாக இருந்திருந்தாக்கா நான் ராஜாஜிக்கு 10 நிமிஷம் அடிச்சு பாடை கட்டி அனுப்பிச்சுட்டு இருப்போம் அவரை. இந்த மேடையில் அது வேணாங்கிறதுக்காக ராஜாஜி ராஜகோபாலாச்சாரின்னு பேச வேண்டிய கடமைக்கு தள்ளப்பட்டிருக்கேன், கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன் நான். இப்ப இவங்க கூடலாம் சண்டை போட்டிருக்கோம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூடயும் காங்கிரஸ் கூடயும் சண்டை போட்டிருக்கோம். அப்போ காங்கிரஸ்ங்கிறது பேர் இயக்கம், அவங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சி கம்யூனிஸ்ட், இதுக்கு இடையில திமுக கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரையும் நகர்த்தி விட்டு நடுவுல போய் உட்காரணும். எவ்வளவு பெரிய போராட்டம் இருக்கு இதுக்குள்ள, எவ்வளவு பெரிய வேலை இருக்கு, எவ்வளவு பெரிய பிரச்சார வேலைகள் இருக்கு. இந்த வேலை இப்படியாப்பட்ட சண்டைகளை காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுகளையும் ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதத்தை பண்ணி ஒரு சித்தாந்த சண்டையை போட்டு ஆட்சியை பிடிச்ச திமுக நீங்க யார் யார் கூட சண்டை போட்டிருக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தொழில் பூங்கா அமைக்கிறோம்னு பேட்டி கொடுக்குறாருங்க நம்ம அமைச்சர். அந்த தங்கம் தென்னரசு தொழில் பூங்கா அமைக்கிறோம்னு சொல்றாரு. இந்த தற்கொலைங்க உங்களுக்கு நடைபயிற்சி செய்வதற்கு பூங்கா தேவையா? சாலைகள் அமைக்க வக்கீல் கேட்கிறாங்க. ஏண்டா வீட்டுல இருந்து கிளம்பும் போதே சூடை ஏற்றி சத்தியம் பண்ணிட்டு நான் முட்டாளா தான் இருப்பேன், அடிமுட்டாள்தனமா தான் பேசுவேன்னு பெத்து விட்டாங்களா, அல்லது நீலாம் பிறந்தவொடனே தற்கொலைன்னு பேர் வச்சிருவாங்களோ நமக்கு தெரியல. மூளைகளா இருந்தாங்க பாருங்க, பிறந்தவொடனே சொல்லிடுவாங்க ஒரு டாக்டர் கிட்ட, ஐயா அந்த பிள்ளைக்கு மூளைகளா இருந்தாக்க வெளில எடுத்துருங்க, ஏன்னாக்கா நான் தாவேக்கால சேர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க இந்த குழந்தைகள்லாம். இவங்க கூட நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். இன்னொன்னு பட்ஜெட் வாசிச்சுட்டு இருக்காங்க இவங்க. நைட்டு இன்னைக்கு ட்விட்டர் ஸ்பேஸ் போடுறாங்க. இந்த ஸ்பேஸ்ல சொல்றாங்க, விவசாயம் என்ற வார்த்தை கூட இந்த பட்ஜெட்டில் வரவில்லை.
ஐயோ, நான் எங்க யாரு கூட சண்டை போட்டவன்? ஏண்டா பாலியல் பொறுக்கிகள் கூடயும் பாலியல் குற்றவாளிகள் கூடயும் இந்த மூளைன்னா என்னன்னே தெரியாத இந்த முட்டா தற்கொலைகள் கூடயும் சண்டை போட வச்சுட்டீங்களா? இப்ப இவங்க கூட நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். இப்ப இவங்க கூட எப்படி ஆன்லைன்ல சண்டை போடுறது? இப்ப நம்ம பொதுவா ஆன்லைன்ல இருக்கும் பொழுது நம்மளை எல்லாரும் பாராட்டியே பேச மாட்டாங்க. என்னுடைய சொந்த அனுபவத்தையே சொல்றேன், எல்லாரும் பாராட்டியே நம்மளை பேச மாட்டாங்க. நீங்க பொதுவெளிக்கு வர்றீங்க அப்படின்னாலே பயங்கரமான அட்டாக்குகள் இருக்கும். உங்க குடும்பத்தை பத்தி பேசுவாங்க, நீங்க பேசுறீங்க, உங்களை பத்தி பேசுறது வேற. உங்களுடைய வீட்டுல மனைவி இருந்தாக்க மனைவியினுடைய போட்டோவை எப்படியோ எடுத்து போட்டு அவங்கள ஆபாசமா பேசுறது, நம்மளுடைய குழந்தைகளை பற்றி பேசுறது, இப்படி ரொம்ப ஆபாசமான தாக்குதல்கள் அதிகமாக இணையத்துல தான் இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு போட்டோவோ ஏதோ ஒரு முகமுடியை மாட்டிட்டு வந்து அவன் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருப்பான். இப்படியாப்பட்ட தாக்குதல்கள் இங்கு இருக்கத்தான் செய்யும். இது ஒரு ஆக்சுவலா இது ஒரு சண்டை, இது ஒரு போர். இது இந்த போர்ல நம்ம நிக்கிறோம். ஆனா இது முடிக்கணுங்கிறதுக்கான அறிகுறியா இல்லை, ஏற்கனவே இருக்கு, அதனால கேட்டேன். அதனால பொதுவெளிக்கு வரும்பொழுது நம்மளை எல்லாரும் பாராட்டுவாங்க. டெய்லி டிஆர்பின்னு கூப்பிட்டு ஐயா சூப்பரா இந்த ட்வீட் போட்டிருக்கீங்க, சூப்பரா இந்த வீடியோ போட்டிருக்கீங்கன்னு பாராட்டிட்டே இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. பொது வெளியில எக்கச்சக்கமான தாக்குதல்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். நமக்கு மட்டும் இல்லை, ஏதோ இப்ப நம்மெல்லாம் பெருசா அடையாளம் இல்லாத, பெருசா நம்ம அதிகாரம் கையில் இல்லாத நபர்களா இருக்கலாம். கட்சி இருக்குங்கிறது வேற, ஆனா நீங்களும் நானும் பெரிய அதிகாரம் கையில் இல்லாத நபர்கள். அப்ப அதிகாரம் கையில் இல்லாத நமக்கு மட்டும்தான் அந்த தாக்குதல் வருது அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு சர்க்கிள் வரும், எனக்கு மட்டும்தான் அந்த தாக்குதல் வருது. பெரிய பெரிய அதிகாரத்துல எம்எல்ஏ எம்பியாக இருக்கிறவங்களுக்கு அந்த தாக்குதல் வர்றது இல்லையே, அப்ப எனக்கு மட்டும்தான் அந்த தாக்குதல் வருது அப்படிங்கிற மனநிலைக்குள்ள நம்ம போயிடக்கூடாது. கலைஞருக்கும் பெரியாருக்கும் வராத தாக்குதல் நமக்கு வரல. ஏன்னா இன்னைய வரைக்கும் அந்த ட்ரெயின்ல வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இன்னைய வரைக்கும் அந்த வதந்தியை பரப்பிட்டு தானே இருக்கானுங்க. பெரியாரை குறித்து அவரு பெத்த பொண்ணையே அவரே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற வதந்தி இன்னைய வரைக்கும் பரப்பிட்டு தானே இருக்கானுங்க. அப்ப இந்த மாதிரியான தாக்குதல்கள் அதிகமாக தான் இருக்கும். என்ன எடுத்துட்டீங்கன்னாக்கா என்னுடைய மனைவியினுடைய போட்டோவை போட்டு கண்ணாப்பினால் எழுதிட்டு தான் இருக்கானுங்க. என் வீட்டில் உள்ள குழந்தைகளுடைய போட்டோவை போட்டு கண்ணாப்பினால் எழுதிட்டு தான் இருக்கானுங்க. இப்ப இப்படியாப்பட்ட தாக்குதல்கள் வரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம நேரடியாக யாருக்கிட்ட சண்டை போடணும்? இந்த கமெண்ட்ஸ்ல இந்த மாதிரி போடுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட நம்ம சண்டையே போடக்கூடாது. இந்த கமெண்ட்ஸ்ல எவனோ ஒருத்தவன் கம்மியான ஃபாலோவர்ஸ் வச்சிருப்பான், ஒரு கட்சியினுடைய ஆதரவாளராக இருப்பான், அவன் கமெண்ட்லயோ அல்லது கோட்வீட் பண்ணியோ நமக்கு எதிராக ஏதோ நம்மளை ப்ரொவோக் பண்றது மாதிரியான செய்திகளை போடுவான். அவனை பார்த்து நாம் ஒருபோதும் ப்ரொவோக் ஆகக்கூடாது. ஆன்லைன்ல செயல்படுவதற்கு முக்கியமான தகுதி என்னன்னா, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து சொல்றேன், ப்ரொவோக் ஆகக்கூடாது. நம்பர் 1, ப்ரொவோக் ஆகக்கூடாது. டிக் அப்படின்னு போட்டா மட்டும்தான் நீங்க இங்க செயல்பட முடியும். திடீர்னு உங்க வீட்டில் உள்ள பெண்கள் குறித்து போட்டவனையே நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த ஆம்பளை இருப்பான்ல, அவன் மீசையை முறுக்கிட்டு எந்திரிப்பான்.
நான் யாரு தெரியுமா, என் வீட்டு பொண்ணுங்களே அப்படி போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மீசையை முறுக்கிட்டு எழுந்திருப்பான். அப்ப பலார்னு ஒன்று தட்டி உள்ள படுக்க வைக்கணும் அவனை. அப்படின்னாக்கா நீ ரோட்ல நின்று சண்டை போட்டுட்டு தான் இருக்கணும் டெய்லியும். எவனாவது போற வரவனா நீ தானடா அந்த ட்வீட் போட்ட, நீ தானே அந்த ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டோம்னா அவனை சட்டையை பிடிச்சி அவன் சண்டை போட்டுட்டு இருக்கணும். நம்முடைய சண்டை இந்த சில்லறைகளோடு அல்ல, இந்த புற்று ஈசல்கள் அது வந்துகிட்டு தான் இருக்கும். ஒரு 4 பேர் கமெண்ட்ல பதிவு பண்ணுவான், பதிவுகள் போடுவான், நம்மளை ப்ரொவோக் பண்றது மாதிரி போடுவான், அசிங்கமா ஆபாசமா வக்கரமா அந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்தோ அல்லது இந்த தற்கொலைகள் கட்சியிலிருந்தோ அவங்க போட்டுட்டு தான் இருப்பானுங்க. இப்போ அதற்கு நம்ம ஒருபோதும் அவங்க கூட நம்ம சண்டையை போடவே கூடாது. அப்படி சண்டை போட்டோம்னாக்கா நேர விரயம் என்று அர்த்தம், நாம் இணையத்தில் இயங்குவதற்கு தகுதியற்றவர்கள் என்று அர்த்தம், அல்லது நாம் இன்னும் தேர்ச்சி பெற வேண்டும் என்று அர்த்தம். இந்த புற்றீசல் ஒரு 4 பேரை சரி அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு அமைதியான ஒரு ஒரு மனநிலைக்கு நம்ம மாறிட முடியுமா? ஒரு புற்றீசல் ஒரு 7 நாள் உசுரோட இருக்குமா? அந்த புற்றீசல் ஒரு நாள் இருக்குமா? சரி, அது ஏதோ அது ஃபேக்டை விட்டுருவோம். இப்போ அந்த புற்றீசல் செத்தோன்னே வேற புற்றீசல் அந்த புற்றுல இருந்து வரதான் போகுது. அப்ப நம்ம யாரை அட்டாக் பண்ணணும்னாக்கா புற்றிலிருந்து வரக்கூடிய ஈசல்களை நம்ம அட்டாக் பண்ணக்கூடாது. நம்ம அட்டாக் பண்ண வேண்டியது நேராக அந்த புத்தை தான் நம்ம அட்டாக் பண்ணணும். அப்ப இந்த பதிவுகள் எங்கிருந்து கிளம்பி வருது? பெரியாரை பற்றிய அவதூறுகள் எங்கிருந்து கிளம்பி வருது? கலைஞரை பற்றிய அவதூறுகள் எங்கிருந்து கிளம்பி வருது? ஏன் இப்ப சிஎம் உட்கார்ந்துருக்கிற நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை குறித்தின எவ்வளவு அவதூறுகள் வந்துகிட்டு இருக்கு? அவர் மட்டும் இல்லைங்க, டெபுட்டி சிஎம் குறித்து எவ்வளவு வந்துட்டு இருக்கு. சரி, இவங்க 2 பேரும் லைவ்ல அவங்க சிஎம்மா இருக்காங்க, டெபுட்டி சிஎம்மா இருக்காங்க. அதனால லாஜிக்கா அவங்கள பத்தி அவதூறுகளை, வதந்திகளை, ஆபாச குப்பைகளை வீசுறது அவங்களுடைய வேலை அப்படின்னு கூட ஒரு பக்கம் வச்சுக்கலாம். ஆனா டெபுட்டி சிஎம் உடைய பையனை குறித்து அவ்வளவு அவதூறுகள் வருது. அவர் என்ன பண்ணாரு? அவர் பாட்டு கிட்ட படிச்சுட்டு இருக்காப்புல, அந்த பையனை குறித்து நான் அவதூறுகள் வந்துகிட்டு இருக்கேன். அப்ப நாம என்ன பண்ணோம்னாக்கா இந்த மாதிரி அட்டாக் பண்ற அந்த புற்றீசலை நோக்கி கருத்துக்கு நம்ம பதில் சொல்றோம்னு சொல்லுவோம். கருத்துன்னா வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எல்லாமே கருத்து கிடையாது. நான் உள்ளது பேசுனது என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றேன், அப்புறம் இந்த கட்சிகளை பத்தி என்னுடைய தகவல்களை உங்கள்கிட்ட சொன்னேன். இப்ப கருத்து அப்படின்னா என்ன? இப்ப நான் ஒன்று சொல்றேன், அந்த கருத்தா? இப்போ ஏதோ என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருது, அது கருத்து கிடையாது, அது ஒரு வார்த்தை, அது ஒரு சொல், அவ்வளவுதான். இப்ப கருத்து அப்படின்னா அந்த கருத்துங்கிற அந்த சொற்றொடருக்கு பின்னாடி வரலாற்று ஆவணங்கள் நம்ம கிட்ட இருக்கணும், அதற்கு பின்னாடி தரவுகள் நம்ம கையில இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் அதுக்கு பேர் கருத்து. அப்படி இல்லைன்னாக்கா அதுக்கு பேர் வதந்தி, அவதூறு, அவன் வாயிலிருந்து வருகிற சொல், அவ்வளவுதான். இப்ப நாம எப்பவுமே ஒருத்தருக்கு இணையத்துல பதில் சொல்லும் பொழுது இந்த தரவுகளோட நம்ம பதில் சொல்ல கத்துக்கணும், இந்த வரலாற்று ஆவணங்களோட பதில் சொல்ல கத்துக்கணும், இந்த வரலாற்று நிகழ்வுகளோட நம்ம பதில் சொல்ல கத்துக்கணும். அப்படி சொன்னா மட்டும்தான் அவனால ரியாக்ட் பண்ணவே முடியாது. அப்ப என்ன பண்ணுவானாக்கா ப்ரொவோக் ஆகி நம்ம வீட்டுல உள்ளவங்களை பத்தி திட்டுவான். அப்ப நம்ம கண்டுக்காம நகர்ந்துடணும்.
எனக்கு மக்கள் பார்ப்பாங்களா, மக்களுக்கு தேவை எது உண்மை எது பொய்ங்கிறதா. அவன் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்றோமா இல்லையா, நாம கேட்ட கேள்விக்கு அவன் பதில் சொன்னானா இல்லையா, இதுதான் வெற்றி தோல்வி மக்கள் பார்க்கறது. இவனுடைய கேள்விக்கு அவன் பதில் சொல்லிட்டான், ஆதாரத்தை போட்டான். அவன் ஒரு கேள்வி கேட்கறான், அவன்கிட்ட பதில் இல்லை. அவனுடைய பொண்டாட்டியை பத்தி வீட்டில் உள்ள குழந்தைகளை பத்தி பேசுறானாக்கா அவன்கிட்ட பதில் இல்லை. அப்ப இவன் நமக்கு தேவையில்லை. ஏன்னாக்கா அவன்கிட்ட கொள்கை இல்லை, அவன்கிட்ட வாசிப்பு இல்லை, அவன்கிட்ட வரலாறு இல்லை, அவன்கிட்ட தலைவர் இல்லை, அதனால தடுமாறுறான். அப்ப இவன் நமக்கு தேவையில்லைங்கிறத மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. அதனால நாம எப்பவுமே சண்டை போடும் பொழுது வரலாற்று தரவுகளோட வரலாற்று நிகழ்வுகளோட நம்ம உண்மையின் பக்கம் நின்று போரிட்டோம்னாக்கா கண்டிப்பாக நமக்கு வெற்றி என்பது நிச்சயம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூற இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.